Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கண்மணி வந்து அப்பா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, உனக்கு ட்ரீட்மெண்ட் என்னமா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டதும் இங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர சொல்லியிருக்காங்கப்பான்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே தமிழ் கிட்ட அண்ணி எப்படி இருக்கீங்க? ஆமா, உங்களுக்கு வயிறே தெரியல, நீங்க கன்சீவா இருக்க மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அண்ணி, எத்தனை மாசம் சொல்லி கேட்டதும் தமிழ் திரு திருன்னு முழிச்சிட்டு 4 மாசம் சொல்றாங்க. இதை கேட்ட பாட்டி, ஏண்டி அறிவு கெட்டவளே, உனக்கு 4 மாசமா, இப்ப 5வது மாசம்ன்றாங்க. என்னது 5 மாசமா? பார்த்தா அப்படி தெரியலையே, வயிறு கொஞ்சம் கூட வந்து பெருசான மாதிரி இல்லையேன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பாட்டி வந்து ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், ஒரு சிலருக்கு குழந்தை பொறக்கிற வரைக்கும் கூட வயிறு தெரியாது, இதுல இவ இப்படிப்பட்ட ரகம் போலன்னு சொல்றாங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப தமிழ் அதை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அடுத்ததான் நம்ம தமிழுக்காக சேர்த்து மாங்காய் எல்லாம் எடுத்துட்டு வந்து தமிழ மாசமா இருக்கவங்க இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களா, இதை நீ சாப்பிடு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. உனக்கு வயிறம் வேணுமா, என்ன வேணும், எதா இருந்தாலும் கேளு, உனக்காக எல்லாமே நான் செஞ்சு கொடுக்குற தமிழ்ன்றாங்க. இப்போதைக்கு எனக்கு எதுவும் தோணல மாமா. சரி தோணும் போது சொல்றியா? கண்டிப்பா தோணும் போது சொல்றேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே தமிழ் வந்து அவங்க அம்மா வசந்திக்கு கால் பண்றாங்க. அம்மா எதுக்காகமா இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லி வச்ச, இதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் துடியா துடிச்சிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்தணுன்றதுக்காக பொய்யை சொல்லி இப்ப ஒவ்வொரு நிமிஷமும் நான் துடிச்சிட்டு இருக்கேன், ஏன் உனக்கு வயிறு தெரியல நல்லா ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்கறாங்க. 5 மாசம் ஆயிடுச்சா, என்ன பண்றதுன்னு தெரியல, என் உயிர் போனாலும் போகட்டும்னு சொல்லிட்டு நான் இப்பவே போயிட்டு அவங்க கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிடலாம்னு எனக்கு தோணுது. ஏய் அறிவு கெட்ட மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணாத, கொஞ்சம் பொறுமை இருடி, என்னமா பொறுமை இருக்கிறது, எனக்கு அந்த அளவுக்கு மனசுக்குள்ள உயிர் போதுமான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க சேது வராங்க. ஐயோ நம்ம பேசினதெல்லாம் இவ கேட்டுட்டாலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே சேது வந்து அத்தை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. என் பொண்ணுக்கு கூட பேரு வச்சுட்டேன், என் பொண்ணோட பேரு மீனாட்சி, அது எங்க அம்மாவோட பேருன்னு எல்லாம் சொல்றாங்க. இதை நினைச்சு தமிழோட அம்மா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. குழந்தை இல்லாத பேரெல்லாம் வைக்கிறாங்களே, இதை எப்படிதான் சொல்றதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. இப்ப தமிழ் என்ன செய்ய போறாங்க? சேது கிட்ட போய் சொல்ல முடியாததுனால எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.